அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா.
Burning with the fear of God. Burning with the fear of God. Proof, living proof, they won't choose, they won't choose it. Up 2, 22 to the don't change his mind.
நான் வருவேன் என காத்திருந்தே அடித்தான் ஒரு நாயகனே அவன்தான். வாய் பிளந்தே சனம் பார்த்திட வாழ்ந்தவன் போல் பிழம்பாய் ஒரு நாள் எழுந்தான். ஆ, ஏ, ஆ, ஏ, ஆ, ஏ, ஆ. காலம் எல்லாரின் மீதும் கல்லாகி மூடும், அப்போது யார் எழுவா? பாரே வாழ் வீசும் போதும் நிற்காமல் போதும், நீதானே வா ஒருவா.
It was written on the walls for a king, the proof and the truth rang for me. Answered every call when they beckoned, billion angels in the sky sang for me. Trying to run I wasn't ready then. Needed all the healing she would offer. See, the truth was I was crippled by the thought of having blood upon my hand for many men. Bodies, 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 falling by the dozen. Freedom, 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 calling out my name to be the leader that they needed when they kneeled and seen them through the night so they can see the sun.
நீயும் தூரம் போக நெஞ்சு புண்ணா கிடந்தேன், உன் பாதம் போகும் பாத வழி மண்ணா கிடந்தேன். காலகாலம் தாண்டி உயிர் ஊரக்கணிஞ்சேன், ராச ராச வந்தா உலகெல்லாம் அடைஞ்சேன். ஏலே.
Living proof, they won't choose, they won't chosen. Oh, 2, 22 to the dome, changes mine.
தம்மமும் தர்மமும் காக்கிற பித்த, அடிபட்டு அடிபட்டு ஏறிய யுத்த, பேதலிச்சா இவன் மேல் விரல் வெப்ப, வீரனாம் கர்ணனுக்கே இவன் அப்ப.
ஏய் நவுறாண்டே, சவுண்ட ஏத்து, தேவா வாராண்டே. ஏய் கேள்றாண்டே, கேள்வி கேட்டு உசுர வாங்காதே. எங்க வேணா கேட்டுக்கோ, எல்லா ஊரும் பார்த்துக்கோ. ஏ தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, கூலி வர சொல்லிக்கோ. எதுக்கு பேச்சு ஒழுங்கா உக்காரு, எனக்கு பாசே கிடையாது.
லண்டன் கிஷாந்த் பிறந்த நாளில் மாணிக்கதாசன் பவுண்டேசன் ஊடாக கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு.
அடிச்சிடலாமா? ஏய், நவுறாடே, சவுண்ட ஏத்து, தேவா வாராண்டே.
லண்டனில் வசிக்கும் திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி தம்பதிகளின் ஏக புதல்வன் செல்வன் கிஷாந்த் தனது பிறந்த நாளை தாயக உறவுகளோடு மகிழ்ந்து கொண்டாடினார். புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட லண்டனில் அமரத்துவம் அடைந்தவர்களான அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் தம்பதிகளின் மூன்றாவது புதல்வியான லண்டனில் வசிக்கும் ரோஹிணி என அழைக்கப்படும் திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி தம்பதிகளின் ஏகபுத்திரன் செல்வன் கிஷாந்த் அவர்களின் இன்றைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் விரும்பி கேட்டுக்கொண்டதற்கமைய இன்று தாயக கிராமம் ஒன்றில் முன்பள்ளிக்கு செல்லும் பெருமளவிலான சிறுவர் சிறுமியர் ஒன்று கூடி செல்வன் கிஷாந்த் அவர்களின் பிறந்த நாளை பிறந்தநாள் பாட்டு பாடி கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
ஏ தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, கூலி வர சொல்லு.
அதேவேளை செல்வன் கிஷாந்த் அவர்களின் பெற்றோர்களான திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி தம்பதிகள் தங்களின் ஒரே புதல்வனின் பிறந்தநாள் நிகழ்வை முன்னிட்டு மாணவ மாணவிகளான மழலைகளுக்கு உதவிகளை வழங்கும்படி மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் வேண்டுகோள் விடுத்ததின் பயனாக இன்றைய நாளில் லண்டன் கிஷாந்த் பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து கொண்ட முன்பள்ளி மாணவ மாணவிகளான மழலைகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. லண்டனில் வசிக்கும் கிஷாந்த் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வவுனியா கூமாங்குளம் பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
முதல் நிகழ்வாக மாணவர்கள், ஆசிரியர், பெற்றோர்கள் கலந்து கொண்டு லண்டனில் வசிக்கும் கிசாந்த் அவர்களின் சார்பாக மாணவர்கள் கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள்.
அலையே அலைய காட்டுல மழையே அல்லல்லே அல்லடூட் செதற பதற உடுவனா ஒதற அல்லல்லே அல்லடூ ஊரும் பிளட் 10,000 ஆறாவ கொண்டு அச்சாடி நீ எத்தனையோ வர்த்தங்கள பார்த்தா அத்தனையும் வர்த்துன்னு தான் ஆக ஒன்ன மிஞ்சினவ யாரும் இல்ல செஞ்சுரி வச்சு ஜஸ்ட் அனதர் பர்சன் பார்த்தா இல்ச்சவலா ஹிஸ்டரிய கேட்டா மன்னனா வந்தனா ஊரலற கண்ணனா தொட்டனா பூ மலர என்னென்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல ராஜாதி ராஜனா ராவண ராவணா மன்னனா வந்தனா ஊரலற.
முன்பள்ளி மாணவ மாணவிகளான மல்லைகள் கலந்து கொண்டு செல்வன் கிசாந்துக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார்கள்.
யாரும் இல்ல ராஜாதி ராஜனா ராவண ராவணா. உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன் நெஞ்சு.
வவுனியா கூமாங்குளம் முன்பள்ளி ஆசிரியர் திருமதி சத்யநாதன் டினோசா வேண்டுகோளுக்கு இணங்க சமூக சேவையாளரும் ஊடகவியலாளருமான திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைக்க ஆசிரியர் திருமதி திவ்யா சிவகுமார் அவர்களின் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது.
ஓரலையவ கலையவ அழகிய நிலவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி சாருதா திவாகர் நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வந்தனா ஊரலற கண்ணனா தொட்டனா பூ மலர என்னென்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல ராஜாதி ராஜன ராவண ராவண.
தொட்டாட பட்டாசானா வெடிக்கிற 10,000 வாலா ஹே சுட்டாட புல்லட்டானா தெரிக்கிற சல்து கோனே சாலா. I'm just chilling ஆயா கூலா ஆய ஹோ ப்ராப்பர் ஸ்டைலா ஓடுற காலி நான் போடுற வெளியில க்ளோஸ் ரைட்டா டைட்டா குடுக்கிற போஸ்.
இன்றைய நாளில் லண்டன் மாநகரில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் செல்வன் கிசாந்த் பரமகுமரன் அவர்களுக்கு பல்கலையும் பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு செல்வன் கிசாந்த் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் பெற்றோர்கள் வழங்கிய நிதி பங்களிப்பில் உதவிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினையும் தாயக சொந்தங்களோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தெரிவித்துக் கொள்கிறது.
லண்டனில் வசிக்கும் கிசாந்த் அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது பாடசாலை செல்வங்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கு மிக்க நன்றிகள். அத்துடன் இதனை ஒழுங்கமைத்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் நன்றிகள்.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
என்ன நட என்ன நட எரி வரா ஜிலுக்கா, கண்ணதாசன் சொன்ன பொண்ணு கண்ணு குன்ன இருக்கா. என்ன நட என்ன எட எரி வரா ஜிலுக்கா, மன்மதனே நம்ம எடுத்து தன்னை குத்தி கிடக்கா. மட்ட மட்ட அடிமட்ட மட்ட மட்ட ராஜா மட்ட எங்க வந்து யாரு கிட்ட மட்ட மட்ட ராஜா மட்ட எங்க வந்து யாரு கிட்ட அட்ட அட்ட அச்சா மட்ட மச்சி கெட்டா மச்ச சட்ட மப்டி வரா பள்ளம் வெட்ட போயிருவ கிட்ட தட்ட வாழை கிள்ளி வச்ச கட்ட பாம்பு கிள்ளி கோழி முட்டை ஏறி வந்து மாட்டிக்கிட்ட.